நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நமக்கு ஒரு முக்கியமான செய்தி கிடைச்சிருக்கு நண்பர்களே. அதாவது பிரதமர் Modi அவர்களுக்கு பாகிஸ்தான்லேருந்து அழைப்பு வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா? இந்த சமயத்துல தான் இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, பிரதமர் Modi அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்தால் அப்படின்ட்டு, அவர் வந்தால் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு செம்ம குசியில பாகிஸ்தான் இருக்கு. அது என்ன? அதே போல பிரதமர் Modi அவர்கள் வந்து பாகிஸ்தான் போறதுக்கான காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையிலேயே எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல மீண்டும் பற்றி ஏறி ஆரம்பிச்சிருக்கு பங்களாதேஷ். ஆனா இந்த முறை கண்டுக்காம India இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஆதரவாகவும் அந்தர் பல்டி அடிச்சு பேசியிருக்காங்க பங்களாதேஷுடைய இடைக்கால அரசு. அப்படி பங்களாதேஷ்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தான்ல வந்து நடைபெற இருக்கு. India வந்து அந்த தொடர்ல பங்கேற்காது அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. பாகிஸ்தானுக்கு பதிலாக வேற நாட்டுல சாம்பியன்ஸ் டிராபி தொடரை நடத்தினால் மட்டும்தான் India வந்து பங்கேற்கும் அப்படின்னு BCCI சார்பாக சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் அணியுடைய முன்னாள் வீரர்கள் பலரும் India வந்து நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு வர வேண்டும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வர்றாங்க. பாகிஸ்தானுடைய முன்னாள் வீரரான பாசித் அலி இந்த விவகாரம் குறித்து அதிரடியான கருத்து ஒன்றையும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் பாகிஸ்தானுக்கு வந்தார்னா நிச்சயமாக இந்திய அணியும் பாகிஸ்தானுக்கு வரும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. இதை கேட்டுதான் பாகிஸ்தானியர் வந்து இப்போ செம குசியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு வேடிக்கையான கருத்தை போல இருந்தாலும் இதன் பின்னணியில சில சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வரும் அக்டோபர் 15 மற்றும் 16 தேதிகளில் பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய கூட்டம் வந்து நடைபெற இருக்கு. இது வந்து ரஷ்யா மற்றும் China னால ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாகும். இதுல India, Pakistan, Uzbekistan, Tajikistan, Kazakhstan, Kyrgyzstan மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த கூட்டத்தில் உறுப்பினர் நாடுகளுடைய தலைவர்கள் பலரும் நேரடியாக பங்கேற்க இருக்காங்க. ரஷ்யா மற்றும் China வுடைய அதிபர்களும் நேரடியாக பங்கேற்க இருக்காங்க. இந்த முக்கியமான கூட்டத்தில் பிரதமர் Narendra Modi அவர்களும் நேரடியாக பங்கேற்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஒருவேளை பிரதமர் Modi அவர்கள் பாகிஸ்தான் செல்ல விரும்பல அப்படின்னா நம்முடைய மத்திய அரசு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து அனுப்பி வைக்கக்கூடும் அல்லது இணைய வழியாக அவர் பங்கேற்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் அவர் பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, தற்போது பாகிஸ்தானுடைய பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து இருக்கிறாரு. இவருடைய சகோதரர் தான் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப். ஏற்கனவே நவாஸ் ஷெரீப் பிரதமராக இருந்தபோது பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பிரதமர் Modi அவர்கள் வந்து நவாஸ் ஷெரீப்புடன் நட்புறவுல இருப்பதாகவே ஒரு கருத்து வந்து இருக்கு. அந்த வகையில தான் பாகிஸ்தான் கூட மீண்டும் நட்புறவை துளிர்க்க வைக்கும் வகையில பிரதமர் Modi அவர்கள் பாகிஸ்தானுக்கு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது நடந்துச்சுன்னா நிச்சயமாக இந்திய கிரிக்கெட் அணியும் அடுத்த சில மாதங்கள்ல நடைபெற இருக்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு பயணம் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஃபாசித் அலி. ஒருவேளை இந்திய கிரிக்கெட் அணி பாகிஸ்தானுக்கு செல்ல மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சாங்கன்னா அது ஜெய்ஷாவுக்கு தான் பெரிய தலைவலியாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன் அப்படின்னா தற்போது ஜெய்ஷா அவர்கள் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. வரும் டிசம்பர் மாதம் முதல் அவர் அந்த பொறுப்பை ஏற்க இருக்கிறாரு. அதற்கு அடுத்த 2 மாதங்கள்ல சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடைபெற இருக்கு. அப்போது இந்திய அணி வந்து பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தலையிட்டு தீர்த்து வைக்க வேண்டிய இடத்துல ஜெய்ஷா தான் இருப்பாரு. அவர் பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பை வற்புறுத்தி இந்தியாவிடும் போட்டிகளை மட்டும் துபாய் போன்ற வெளிநாடுகளில் நடத்த வைப்பார் அப்படின்னு சிலர் சொல்லிட்டும் வர்றாங்க. அதனால பிரதமர் Modi அவர்களுடைய கையில தான் இருக்கு. இதுல ஒரே கல்லுல 2 மாங்கா அப்படின்னு பாகிஸ்தான் வந்து எண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் Modi அவர்கள் பாகிஸ்தானுடைய மூஞ்சியில கரியை பூசுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல நண்பர்களும் நம்ம 2 தினங்களுக்கு முன்பு பிரதமர் Modi க்கு வந்து பாகிஸ்தான்ல இருந்து அழைப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னப்போ கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு பிரதமர் Modi அவர்கள் போகக்கூடாது, இவருடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது, பாகிஸ்தான் வந்து நம்பவே முடியாது, அது ஒரு தீவிரவாத நாடு, ஏற்கனவே பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுல தீவிரவாத தாக்குதல்லாம் நடந்துட்டு வருது, அப்படி இருக்கும்போது பிரதமர் Modi அவர்கள் அங்கே போறது அவருக்கு பாதுகாப்பாக இருக்காது, அதனால கண்டிப்பாக போகக்கூடாது அப்படின்னு நமக்கு வந்து அத்தனை கமெண்ட்களுமே பாத்தீங்கன்னா பிரதமர் Modi அவர்களுக்கு ஆதரவாக தான் நம்முடைய நண்பர்கள் பேசியிருந்தாங்க. அதுதான் நம்முடைய கருத்தாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னா எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால பாகிஸ்தானை நம்பி நாம வந்து பாகிஸ்தானுக்குள்ள காலடி வைத்தோம்னா எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. உசுரை கையில பிடிச்சிட்டு தான் நம்ம நடக்கணும். அது பிரதமர் Modi யா இருக்கட்டும் அல்லது நம்முடைய இந்திய கிரிக்கெட் வீரர்களாக இருக்கட்டும், நம்முடைய இந்தியன்ஸ் யாரா இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்து இருந்து நல்லா யோசிச்சுட்டு தான் பிரதமர் Modi அவர்கள் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத இந்த விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இதன் பின்னணியில என்ன உங்களுடைய கருத்து என்ன இருக்கு அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுருங்க. இதை தொடர்ந்து பங்களாதேஷ் சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னா பங்களாதேஷ்ல நல்ல குடிநீர் கிடைக்காம மக்கள் அவதிப்பட்டுட்டு வர்றாங்க. தண்ணீர் தொடர்பான நோய்கள் பரவியதுல 3000க்கும் அதிகமானோர் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. கடந்த வாரம் ஏற்பட்ட மோசமான வெள்ளத்தினால 54 பேர் வந்து மாண்டிருக்காங்க. மில்லியன் கணக்கானோர் வீடு இல்லாம தவிக்கிறாங்க. குடிநீர், உணவு, மருந்து, ஆடைகள் ஆகியவற்றுக்கான தேவை வந்து அதிகரிச்சிருக்கு. பாதுகாப்பான குடிநீர் இல்லை அப்படின்னா பெரிய அளவுல நோய் பரவும் அபாயம் இருப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. பங்களாதேஷுடைய தென்கிழக்கில் இருக்கும் ஃபெனி வட்டாரத்துல பல இடங்கள் இன்னமும் நீர்ல மூழ்கி கிடக்குது. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட 11 மாவட்டங்கள்ல சுமார் 4,70,000 பேர் வந்து நிவாரண நிலையங்கள்ல அடைக்கலம் புகுந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பங்களாதேஷ்ல கடந்த 2 வாரங்களாக பெஞ்சிட்டு வரும் கனமழையினால ஏற்பட்ட வெள்ளத்தினால வீடுகள், கட்டிடங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதோடு வீதிகளில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில வெள்ளத்துல சிக்கி கிட்டத்தட்ட 60-70 பேர் வந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஃபெனி மாவட்டத்தில் 23 பேரும், கமில்லா மாவட்டத்தில் 14 பேரும் உயிரிழந்திருக்காங்க. 11 மாவட்டங்களில் இருக்கும் நகராட்சி பகுதிகள் உள்பட பல்வேறு இடங்கள்ல 54 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 40 லட்சம் மக்கள் 3900க்கும் அதிகமான நிவாரண மையங்கள்ல தங்க வைக்கப்பட்டு உணவு, குடிநீர் மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இல்லாம தவிச்சிட்டு வர்றாங்க. மேலும் இதுல 6 பெண்கள், 7 குழந்தைகள் அப்படின்னு உயிரிழந்திருக்காங்க. பெரும் மழையால ஏற்பட்டுள்ள எதிர்பாராத வெள்ளம் கிழக்கு பங்களாதேஷ் நாட்டுடைய 11 மாவட்டங்களை அபாயத்துல தள்ளியிருக்கு. மேலும் 1 மில்லியன் மக்களை வந்து வீடற்றவர்களாக மாற்றியிருக்கு. வீடுகள், பள்ளிகள் மற்றும் கிராமங்கள் ஆகியவற்றின் வழியாக வெள்ளம் வந்து அபாயகரமாக பாய்றதுனால கிட்டத்தட்ட 8 மில்லியன் சிறுவர்கள் ஆபத்தில் இருப்பதாக யூனிசெஃப் எச்சரிக்கை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மில்லியன் கணக்கான குழந்தைகள் மற்றும் குடும்பங்கள் உணவு மற்றும் அவசர நிவாரணப் பொருட்கள் கிடைக்காம போராடுவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த 34 வருஷத்துல கிழக்கு பங்களாதேஷ் நாட்டை இந்த வெள்ளம் வந்து அதிகமாக பாதிச்சிருப்பதாகவும் 5.6 மில்லியன் மக்கள் பாதிப்படைந்து இருப்பதாகவும் யூனிசெஃப் அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் மக்களை வந்து வெள்ளம் புரட்டி போட்டு எடுத்தாலும் அங்கே இருக்கும் மக்கள் வந்து சிறுபான்மையினர் மேல நடக்கும் தாக்குதலை வந்து விடாம தொடுத்துட்டு தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வங்கதேசத்துல சிறுபான்மையினர் மற்றும் ஹிந்துக்களுடைய துயரங்கள் தொடருது அப்படின்னு சொல்லப்படுது. தாக்குதல் மற்றும் கட்டாயத்தினால 50 ஹிந்து ஆசிரியர்கள் அரசு வேலையை ராஜினாமா செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. வங்கதேசத்துல பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக வன்முறைகள் வெடிச்சிச்சு. ஏராளமானோர் கொல்லப்பட்டாங்க. மாநிலத்துடைய முக்கிய நகரங்கள் வந்து சூறையாடப்பட்டுச்சு. அவர் ராஜினாமா செஞ்சு நாட்டை விட்டு வெளியேறிய நிலையிலையும் வன்முறை குறையல. குறிப்பாக இந்து சிறுபான்மையினர் குறி வச்சு தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து தாக்குதல் மற்றும் கட்டாயத்தினால 50 ஹிந்து ஆசிரியர்கள் அரசு வேலையை ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அரசு கல்லூரியுடைய முதல்வர் சுக்லா ராணி ஹால்டர் அப்படிங்கிறவரை மாணவர்கள் மற்றும் சட்டவிரோத கும்பல்கள் ராஜினாமா செய்யும்படி முற்றுகையிட்டிருக்காங்க. பல மணி நேர மிரட்டலுக்கு அப்புறம் மன உளைச்சலுக்கு ஆளான ஹால்டருக்கு வேற வழியே தெரியல. உடனே மன வருத்தத்துடன் அவர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. அதே போல அஜிம்பூர் அரசு பெண்கள் பள்ளி மற்றும் கல்லூரியை சேர்ந்த 50 மாணவிகள் வந்து முதல்வர் கீதாஞ்சலி பருவாவை முற்றுகையிட்டு உதவி தலைமை ஆசிரியர் கௌதம் சந்திரபால் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ஷாஷா அக்தர் ஆகியோருடன் சேர்ந்து அவரை ராஜினாமா செய்ய வலியுறுத்தியிருக்காங்க. நாடு முழுவதும் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆசிரியர்கள் மற்றும் கல்வி நிர்வாகிகள் ராஜினாமா கடிதங்களில் கையெழுத்திட வற்புறுத்தப்படும் வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இந்த நிலையில தான் India கிட்ட பம்மி பேச ஆரம்பிச்சிருக்கு இடைக்கால அரசு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்கலாம். அதாவது வங்கதேசத்துல இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்களுடைய போராட்டத்துல வன்முறை வெடிச்சு ஏராளமானோர் வந்து பலியானாங்க. இதனையடுத்து பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா விலக கோரி மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. இதனால ராஜினாமாவும் செஞ்சாரு ஷேக் ஹசீனா அவர்கள். அவர் இந்தியாவிலையும் தஞ்சமடைஞ்சாரு. இதனையடுத்து முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் மாணவர்கள் போராட்டத்தின் போது நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக ஷேக் ஹசீனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் மேல மேலும் 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு இந்தியாவிடம் பங்களாதேஷுடைய முக்கிய எதிர்க்கட்சி வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த விவகாரத்துல இடைக்கால அரசுடைய நிலைப்பாடு குறித்து உறுதியான தகவல் வந்து வெளியாகல. இந்த நிலையில தான் பங்களாதேஷுடைய இடைக்கால அரசுடைய வெளியுறவு ஆலோசகர் டுஹித் ஹுசைன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஷேக் ஹசீனா தற்போது இந்தியாவில் தங்கியிருக்கிறாரு.
அவரை நாடு கடத்த இந்தியாவிடம் கோரிக்கை விடுப்பது தொடர்பாக பதில் சொல்றதுக்கு நான் சரியான நபர் இல்லை. உள்துறை அமைச்சகமோ அல்லது சட்ட அமைச்சகமோ சார்பாக கோரிக்கை விடுத்தாங்கன்னா நாங்க அவங்கள, அதாவது ஷேக் ஹசீனாவை திரும்ப எங்க நாட்டுக்கு அனுப்ப வைக்கணும் அப்படின்னு India கிட்ட வந்து கோரிக்கை வைப்போம். ஆனா இப்படி ஒரு கோரிக்கை எழுந்துச்சுன்னா அது இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கலாம். அது வந்து இந்திய அரசாங்கத்துக்கே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரத்தை அவங்க கவனிச்சு கொள்வாங்க அப்படின்னு நம்புறேன். தேசிய நலன்களை பாதுகாக்க அனைத்து நாடுகளுடையும் நல்ல உறவை பேணுவதே எங்களுடைய கொள்கையாகும். யாரு கூடயும் பகைமையை கொள்ளாம சமநிலையான உறவுகளை ஏற்படுத்துவதை தான் நாங்கள் நோக்கமாக கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முதன்மை பணி நம்முடைய நலன்களை பாதுகாப்பதாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்தியாவை எதிர்க்கவும் இல்லாம India வந்து மனசு வைக்கணும், India கிட்ட வந்து அப்படியே பம்மி பேசியிருக்காங்க பங்களாதேஷுடைய இடைக்கால அரசு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா 2010 முதல் 2023 வரையிலான 13 வருஷத்துல அதிக செல்வத்தை ஈட்டியுள்ள நாடுகள்ல அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளிய நாடு எதுன்னு தெரியுமா? அதாவது உலக பொருளாதாரம் குறித்த விவாதங்கள் வரும்போது அமெரிக்காவை நாம எல்லோருமே மேற்கோள் காட்டுறது உண்டு. ஆனா உண்மையிலேயே 2010 முதல் அதிக செல்வத்தை ஈட்டியுள்ள நாடுகள்ல அமெரிக்கா வந்து முதலிடம் இல்லை அப்படின்னா நம்மளால நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். 2010 முதல் அதிக செல்வத்தை ஈட்டியுள்ள நாடுகளுடைய பட்டியலில் அமெரிக்கா வந்து முதலிடமே கிடையாது. ஏன் மேற்கத்திய நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுகிற ஐரோப்பிய நாடுகள் எதுவும் கூட இல்லை. உண்மையிலேயே மத்திய ஆசியாவை சேர்ந்த கஜகஸ்தான் தான் இந்த பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்காங்க. சமீபத்திய ஆய்வறிக்கையில மத்திய ஆசியாவை சேர்ந்த கஜகஸ்தான் யாரும் கணிக்க முடியாத வகையில 2010 முதல் 2023 வரையிலான ஆண்டுகள்ல அதிக செல்வத்தை ஈட்டியிருக்கும் நாடாக உயர்ந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கும் குடும்பங்களுக்கு சொந்தமான நிதி சொத்துக்களின் அடிப்படையில் இந்த ஆய்வறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கு. அதன்படி கடந்த 13 வருஷத்துல கஜகஸ்தான் நாட்டுல செல்வம் வந்து 190% அதிகரிச்சிருக்கு. கஜகஸ்தான்ல கிடைக்கும் எண்ணெய், யுரேனியம் போன்ற இயற்கை வளங்களால இந்த வளர்ச்சி சாத்தியப்பட்டுள்ளதாக ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. மத்திய ஆசியாவில் இருக்கும் சிறிய நாடான கஜகஸ்தான் சமீப ஆண்டுகள்ல தன்னுடைய இயற்கை வளங்களை பயன்படுத்தி கணிசமான பொருளாதார வளர்ச்சியை அதிகப்படுத்திட்டு வருது. அதற்கேற்ப பொருளாதார கொள்கையும் தளர்த்தியிருக்காங்க. அதன் வெற்றியாக தான் இந்த பட்டியல் அப்படின்னு ஆய்வறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. China வந்து இதுல இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த 13 ஆண்டு காலகட்டத்தில் சீனாவுடைய செல்வம் 185% அதிகரிச்சிருக்கு. கத்தார் வந்து மூன்றாம் இடமும், காசா மீது போர் தொடுத்துள்ள இஸ்ரேல் நான்காம் இடமும் பிடிச்சிருக்காங்க. India வந்து இந்த பட்டியலை 133% ஐந்தாம் இடம் பிடிச்சிருக்காங்க. அமெரிக்கா இந்த பட்டியலை எட்டாவது இடம் வகிக்கும் நிலையில India வந்து ஐந்தாம் இடம் பிடிச்சு அமெரிக்காவை முந்திருக்காங்க அப்படிங்கிறதுல இன்னொரு ஒரு சந்தோஷமான செய்தியை நம்ம இந்த வீடியோல சொல்லிக்கிறோம். சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.